சூப்பரு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இது உள்ள வந்துருக்கு. ட்ரைபாட்.
நீங்கள் அங்கே உட்காருங்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ்குமார். நாங்கள் ஸ்ப்ரிங் சிக்கன் பிஸ்னஸ் வந்து இந்த நல்ல நாளில் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முதன் முறையாக நாங்கள் இந்த ஸ்ப்ரிங் சிக்கன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது இயற்கையான முறையில், ஈஸியாக புரியும்னா ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட கோழி. இதோட சைஸே பார்த்திங்கன்னா வெறும் ஆஃப் கேஜி தான் இருக்கும். ஆனால் புரதச்சத்து மிக்கது. எந்த ஒரு கெமிக்கல்ஸ், ஆன்டிபயாட்டிக், ஸ்டிராய்டு இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப இயற்கையான முறையில் ஆர்கானிக்காக தயாரிக்கிறோம். ஸோ இது சாப்பிட்றவங்களுக்கு வந்து சேஃப் அண்ட் HEALTHY. அவங்களுக்கு எந்த ஒரு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸும் வராது. கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் யாருக்கு வேணால் தைரியமாக நம்ம கொடுக்கலாம். இது பிராய்லர் சிக்கன் நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ பிராய்லர் சிக்கனுக்கு எதிர்மறையானதுன்னு கூட நம்ம சொல்லலாம். பட் இது யாரையும் வந்து புண் புண்படுத்துறதாக சொல்லலை. பட் நாங்கள் ஒரு HEALTHY ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். அது இல்லாமல் ப்ரோட்டீன் வந்து வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் ரொம்ப அவசியம். அது வந்து சிக்கன் மூலமாக போகிறத விட, எங்களோட பிராய்லர் சிக்கன் மூலமாக போகிறத விட எங்களோட ஸ்ப்ரிங் சிக்கன் மூலமாக போகணும்னு நாங்கள் பிளான் பண்ணது தான் இந்த Ceeyan Chicken. தமிழ்நாட்டில் முதன்முறையாக நாங்கள் ஆரம்பிச்சிடும். நம்ம தான் முன்னோடி. வேறு உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கலாம்.
கோழி எங்கேருந்து சார் இம்போர்ட் பண்ணுறது?
It is not imported. இது வந்து எங்களோட சொந்த பண்ணையிலேருந்தே நாங்கள் தயாரிக்கிறோம். பல்லடத்தில் இருக்குது. அங்கேருந்து தான் நாங்கள் எடுக்கிறோம் கோழிகள்.
எவ்வளோ சார் காஸ்ட்டு?
எங்கள் ஃபுட்டு ரெண்டு காம்போ இருக்குது சார். ஒரு காம்போ வந்து chapati, chicken gravy, chicken fry, lime juice. இந்த மாதிரி லைம் ஜூஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு HEALTHY சப்ளிமெண்ட்டோடு தான் நாங்கள் கொடுக்குறோம், மூலிகை மிக்ஸ் பண்ணி தான். ஸோ இது வந்து த்ரீ ஹண்ட்ரட். இதே ghee rice with other items, இப்போ சொன்ன சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை இதெல்லாம் போட்டிங்கன்னா three fifty rupees. So healthy food with affordable cost.
Evening மட்டுங்களா ஷாப்பு இல்லை மதியம்?
இது morning eleven to eleven P M operate sir, operate பண்ணுறோம். மார்னிங் லெவன்லேருந்து நைட் லெவன் வரைக்கும் சப்பாத்தி காம்போ இருக்கும். Eleven thirty to four o'clock வந்து கீ ரைஸ் காம்போவும் கிடைக்கும். ஏன்னா மதிய ரைஸ் விரும்புகிறவங்க கீ ரைஸ் சாப்பிட்லாம். அது இல்லாமல் நாங்கள் சமைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை, சிக்கன் கிரேவி எதுக்குமே நாங்கள் வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். பியூர் கோகோனட் ஆயில், அதுவும் ஆர்கானிக் தான், செக்கு தயாரிப்பு தான். வேறு எந்த ஒரு ரீஃபைண்ட் ஆயிலோ பாம் ஆயிலோ எந்த ஒரு கலப்படம் உள்ள ஆயில் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஆன்லைன் ஆர்டர்
ஆன்லைன் ஆர்டர் இருக்குது சார். ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இன்னும் டன்சோ, மேஜிக் பின் எல்லாமே நாங்கள் கூடிய விரைவில் இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுவோம் இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில்.
ஆஃபர்லாம் எப்படி சார்?
குட் ப்ராடக்ட்ஸுக்கு ஆஃபரே தேவையில்லை. Good product itself is an offer. நாங்கள் கொடுக்குறதே ஒரு ஆஃபர் தான். இந்த ப்ரைஸே வந்து நல்ல ஆஃபர் ப்ரைஸ். இப்போ நிறைய பேர் ஆர்கானிக்கிற பேரில் டபுள் காஸ்ட்டு ட்ரிபிள் காஸ்ட்டு வச்சு நிறைய பொருள் விற்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க. இது அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. Affordable price. ஒரு நார்மலாக சிக்கன் பிரியாணி வாங்கினாலே இன்றைக்கி two forty to three forty ஈஸியாக போயிடுது. இது நாங்கள் சப்பாத்தி இவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுக்குறோம், கிரேவி கொடுக்குறோம், full fry chicken eight piece கொடுக்குறோம், ஃபுல் சிக்கன், இந்த ஒரு ஸ்ப்ரிங் சிக்கன் ஃபுல் சிக்கனே நாங்கள் அப்படியே கொடுத்துட்றோம். ஸோ த்ரீ ஹண்ட்ரட் காம்போவாக இருந்தாலும் சரி, த்ரீ ஃபிஃப்டி காம்போவாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபுல் ஸ்ப்ரிங் சிக்கன் உங்களுக்கு கிடைக்கும்.
HEALTHY-ஆக கொடுக்குறீங்களா சார்? என்ன மாதிரி மூலிகைகளை மிக்ஸ் பண்ணுறீங்க?
சப்பன் அப்படிங்கிற ஒரு மூலிகை இது கேரளாவில் கிடைக்குது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைம் ஜூஸ் வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்கும். அது பார்த்தாலே ஒரு தனித்துவமான டேஸ்ட் இருக்கும். அது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு.
ஓகேவா? Okay sir.
That's all. Any other questions?
Location சொல்லிவிடுங்க sir. Location.
Location பார்த்தீங்கன்னா இங்கே காசி தேட்டர் பக்கத்தில், ஜாஃபர் கான் பேட் காசி தேட்டர் பக்கத்தில் நாலாவது பில்டிங்கில் இருக்குது. மெயின் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் அங்கேருந்து செகண்ட் பில்டிங்கில் இருக்குது.
Thank you.
Thank you.